Section forty four A E of the Income Tax Act nineteen sixty ஒன்னை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபார்ட்டி ஃபோர் ஏஇ அதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, presumptive business income for goods transport vehicle, அதாவது சரக்கு வாகன உரிமையாளர்களுக்கான ஆஹ், ஒரு பதிவு தான் இது. அவங்களுக்கு எப்படி இன்கம் டேக்ஸ்ல வந்து டாக்ஸேஷனை வந்து மினிமமா கட்டலாம், டாக்ஸபிள் இன்கம் எவ்வளவு மினிமமா காமிக்க முடியும் கவர்மெண்ட் விதிச்ச விதியின்படி அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பிரசம்டிவ் பிசினஸ் இன்கம் அதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, pre assumed business income for goods transport vehicle. அதாவது ப்ரீ அசியூம் பண்றாங்க கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு அசம்ஷன் ஆஃப் ஒரு பிசினஸ் நெட் ப்ராஃபிட்டை கன்சிடர் பண்றாங்க. அதுக்கு பேர் டீம்டு ப்ராஃபிட் அப்படிம்பாங்க. நார்மலா ஒரு பிசினஸ்ல ஒரு ப்ராஃபிட் வரும். இப்ப சின்ன பிசினஸ் ஓனர்ஸ்க்கு, அதாவது சின்ன டிரான்ஸ்போர்ட் கூட்ஸ் வெஹிக்கிள் வச்சிருக்கிறவங்களுக்கு அஹ், சின்னதா டாக்ஸ் கட்டினா போதும், சின்னதா பிசினஸ் இன்கம் காமிச்சிட்டு அதுக்கு டாக்ஸபிள் டாக்ஸை காமிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து பிசினஸ் சின்னதா பண்றவங்கள என்கரேஜ் பண்றாங்க அவங்க நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு. இப்போ பிசினஸ் இன்கத்துல இந்த டைப் ஆஃப் பிசினஸ், அதாவது இந்த கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளோட பிசினஸ் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, மெயினா லாரி உரிமையாளர்களுக்கு அப்ளை அப்ளை ஆகும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் வாடகைக்கு விட்டு ஏர்ன் பண்றவங்களுக்கும் இது அப்ளை ஆகும். இதோட மெயின் அப்ளிகபிலிட்டி யாருக்கு வரும் பாத்தீங்கன்னா, இண்டிவிஜுவல்ஸ்க்கு வருவாங்க. இண்டிவிஜுவல் அதாவது தனியார் நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வரும். ஹெச்யூஎஃப், ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, குடும்ப நிறுவனம், அவங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ல ஒரு பிசினஸ் ரன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இது அப்ளை ஆகும். எல்எல்பிக்கு வந்து இது மெயினா அப்ளை ஆகாது. இதுதான் மெயினா இருக்கிற அப்ளிகபிலிட்டி ஆஃப் பிசினஸ் பர்சன் அப்படிம்பாங்க. இதோட பிசினஸோட நேச்சர் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஹையரிங், அதாவது வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க அல்லது ஆஹ், தனியா வண்டி வச்சு ஓட்டுறவங்களுக்கு இது ஓனர்ஸ்க்கு அப்ளை ஆகும். மெயினா லாரி owners, mini லாரி owners அந்த மாதிரி அப்ளை ஆகும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல கண்டிஷன் இருக்கு. இந்த கண்டிஷனை நம்ம சால்வ் பண்ணணும். அந்த கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, மினிமமா ஒரு டென் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளுக்கு வச்சிருக்கிறவங்க, அதாவது அதுக்கு கீழே வச்சிருக்கிறவங்களுக்கு, அதாவது பத்து வண்டிக்கு கீழே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது அப்ளை ஆகும். அதுதான் மெயின் கண்டிஷன். இதோட மெயின் கண்டிஷன்ல ரெண்டு டைப்பா பிரிக்கிறாங்க. ஒன்னு வந்துட்டு ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள், இன்னொன்னு வந்துட்டு light vehicle. Heavy goods vehicle அப்படின்னா எதை வச்சு கன்சிடர் பண்றாங்க அப்படின்னா, பன்னெண்டாயிரம் கிலோக்கு மேல டிரான்ஸ்போர்ட் பண்ற வெஹிக்கிள ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள் அப்படிங்கிறாங்க. பன்னெண்டாயிரம் அல்லது அதுக்கு கீழே வெயிட் எடுத்து போற வெஹிக்கிளை வந்துட்டு லைட் வெஹிக்கிள் அப்படிங்கிறாங்க. ரெண்டு டைப்பா பிரிக்கிறாங்க. ஒன்னு ஹெவி வெஹிக்கிள், இன்னொன்னு வந்துட்டு லைட் வெஹிக்கிள்.
இதுல எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்க்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு, லைட் வெஹிக்கிள்க்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு. இப்போ ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்க்கு எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டன் வைஸ் போவாங்க. அதாவது ஒரு டன்னுக்கு தௌசண்ட் ருபீஸ் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்ப லைட் வெஹிக்கிளா இருந்ததுன்னா வெஹிக்கிள் வைஸ், அதாவது வண்டிகள் எத்தனை இருக்கோ அது அதை வச்சு ஒரு வண்டிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சு கால்குலேட் பண்ற மாதிரி வரும். இதோட எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். ஆதரவு கொடுக்கும்படி தாழ்மையா கேட்டுக்கிறேன். அடுத்தது மெயினா இதோட அட்வான்டேஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டாம், டாக்ஸ் ஆடிட்டுக்கு இந்த அக்கௌண்ட்ஸை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ் அல்லது வந்து டெப்ரிசியேஷன் இதெல்லாம் வந்துட்டு மெயினா கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டாம் அப்படின்னா புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸை நார்மலா மெயின்டைன் பண்ணலாம். ஆனா இதுல வந்து டிக்ளேர் பண்ண வேண்டிய, அதாவது டாக்ஸேஷன் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது ஃபார்ட்டி ஃபோர் ஏஇ கீழே ஐடிஆர் ஃபோர் ஃபைல் பண்ணும்போது அக்கௌண்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய, அதாவது டிக்ளேர் பண்ணி காமிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ஆடிட் போர்ஷனை அதுக்கு கொண்டு போக வேண்டாம். இப்போ டென் குட்ஸ் வெஹிக்கிள்க்கு கீழே இருக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இதோட condition limit. Suppose ten goods வெஹிக்கிள்க்கு மேல போச்சு அப்படின்னா அவங்க வந்து டாக்ஸ் ஆடிட் கேட்டகரியில ரெகுலர் டாக்ஸ் ஆடிட் மோடுல போயிடுவாங்க. அதே மாதிரி எக்ஸ்பெண்டிச்சரை பொறுத்த அளவுக்கு வண்டியை வாங்கியிருக்கோம், வாங்கின நாள்ல இருந்து மெயின்டைன் பண்ணுவோம், பெட்ரோல் அடிப்போம், வண்டி ஓட்டுறவங்களுக்கு சேலரி கொடுப்போம், அப்புறம் வண்டியோட டெப்ரிசியேஷன் இருக்கும், இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கும். அதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் எந்த ஒரு விதத்திலும் இல்லை. எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, நமக்கு எவ்வளவு டோட்டல் இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கோம் அல்லது பில் எவ்வளவு போட்டிருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு டோட்டல் கால்குலேட் பண்ணிட்டு அந்த டோட்டலுக்கு ஹெவி வெஹிக்கிளுக்கு எவ்வளோ நாம்ஸ் வச்சிருக்கோம், லைட் வெஹிக்கிளுக்கு எவ்வளவு நாம்ஸ் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணிட்டு இன்கம் டேக்ஸை ரிட்டர்ன் ஃபைல் பண்றது ஏற்றுறது. இதுக்கு இதோட கால்குலேஷனுக்கு நம்ம போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இதை புதுசா கொண்டு வந்த நோட்டிபிகேஷன் நம்ம பார்த்துடலாம். அதாவது notification number forty twenty nine four two thousand twenty ஃபைவ்ல வந்த ஒரு நோட்டிபிகேஷன் என்னன்னா, இப்போ இதோட பிரசன்ட் பிசினஸ் இன்கத்துல ஃபார்ட்டி ஃபோர் ஏ கீழே ஐடிஆர் ஃபோர்ல ஃபைல் பண்றவங்க லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், அதாவது செக்யூரிட்டி லிஸ்டட் ஈக்விட்டி ஷேர்ஸ் அல்லது வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஏர்ன் பண்ற லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினை up to one one lakh twenty five thousand ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற இன்கத்தை இதுல ஏர்ன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதுல காமிச்சு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம். பழைய வருஷத்துல எல்லாம் இந்த புது ஆப்ஷன் வந்துட்டு அவைலபிளா இல்லாமல் இருக்கு. புதுசா கொண்டு வந்திருக்காங்க. அதனால டாக்ஸ் ஃபைலிங்கும் வந்து சிம்பிளிஃபையா சீக்கிரமா முடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம கால்குலேஷனுக்கு போயிடலாம். இப்போ ரெண்டு வெஹிக்கிளா இருக்கும்னு சொல்றீங்களா சொல்றோம்ல, அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வெஹிக்கிள பார்க்கலாம். அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா லைட் வெஹிக்கிள பார்க்கலாம். மூணு லைட் வெஹிக்கிள் வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா, லைட் வெஹிக்கிளுக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஒரு வெஹிக்கிளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு வெஹிக்கிளுக்கு வருது. அப்படின்னா மூணு வெஹிக்கிளுக்கு three into seven thousand five hundred into twelve months. அப்ப கால்குலேட் பண்ணும்போது டூ லேக் செவன்டி தௌசண்ட் வந்துட்டு இவரோட இவரோட டாக்ஸபிள் இன்கமா கால்குலேட் ஆகுது. சப்போஸ் ஹெவி வெஹிக்கிளா இருக்காரு, அந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். அதாவது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் கேஜி இருக்கிற வெஹிக்கிள அவர் யூஸ் பண்றாரு. சிக்ஸ்டீன் தௌசண்ட் கேஜி வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காரு ஃபுல் இயருக்கு. ரெண்டு ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள் வச்சிருக்காரு. அப்படின்னா இவருக்கு எப்படி இதைய நம்ம டாக்ஸபிள் இன்கம் கால்குலேட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ரெண்டு heavy vehicle two into heavy வெஹிக்கிள்னா ton wise calculate பண்ணணும். ஒரு டன்னுக்கு தௌசண்ட் ருபீஸ். அப்போ thousand into sixteen K G use பண்ணியிருக்காரு ஒரு வருஷத்துக்கு. அப்போ sixteen K G sixteen tons into twelve months அப்படின்னு கால்குலேட் பண்ணும்போது three lakh eighty four thousand வருது. லைட் வெஹிக்கிளும் லைட் வெஹிக்கிளுக்கு two lakh seventy thousand, heavy வெஹிக்கிளுக்கு three lakh eighty four thousand, டோட்டலா six lakh fifty four thousand வந்திருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பினான்சியல் இயர்ல பிலோ செவன் லேக் வரைக்கும் டாக்ஸ் வராது, ரிபேட்ல போகும். அதனால இவர் six lakh fifty four thousand தான் ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது இவருக்கு வந்து டாக்ஸே கிடையாது. சப்போஸ் இவருக்கு டாக்ஸ் பிடிச்சிருந்தாங்க, டிடிஎஸ் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா ரீஃபண்ட் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு காணொலியில நாம் சந்திப்போம். Thank you.